தன்னம்பிக்கை என்பது எதையும் நான் செய்து முடிப்பேன், எவரால் செய்து முடிக்க முடியாத கூட நான் செய்து முடிப்பேன், அதாங்கய்யா தன்னம்பிக்கை.
சூப்பர்.
அது உடல்ல உயிர் போன்றதுங்கய்யா. அந்த தன்னம்பிக்கை இல்லாதவன் இருக்கான் பாருங்க, உயிரற்ற உடல் போன்றவங்க ஐயா. ஐயா, தன்னம்பிக்கைன்னா பிறரை நம்புறது தன்னம்பிக்கை இல்ல, தன்னை தானே நம்புவதாங்கய்யா தன்னம்பிக்கை. பேரறிஞர் அண்ணா தெரியுங்கய்யா. அவரு சின்ன வயசுல பதினொன்னாம் படிக்கிறப்ப தேர்வுல தோல்வி அடைஞ்சிட்டாரு. அதுக்காக அவர் கவலைப்படல. பல பேச்சு போட்டிலையும் தோத்துருக்காரு, அதுக்காகவும் அவர் கவலைப்படல. ஆனா நாடு இன்னைக்கு என்ன சொல்லுது அவரை பத்தி? பேரறிஞர், சிறந்த பேச்சாளர், சீர்திருத்த எழுத்தாளர், இப்படிலாம் சொல்ல காரணம் என்னங்கய்யா? அவருடைய சிபாரிசாங்கய்யா, செல்வாக்காங்கய்யா, பணமாய்யா, உறவாங்கய்யா? இதெல்லாம் கிடையாது. அவருடைய முழுக்க முழுக்க தன்னம்பிக்கை மட்டும்தாங்கய்யா. தமிழகத்துல பிறந்து அமெரிக்காவுல வாழ்ந்து இன்னைக்கு அரிய சாதனைகளை படைத்து அரி அறிவியல் மேதை வெங்கட்ராமன் அவர்கள் நோபல் பரிசு பெற்றிருக்காரு. அதுக்கு காரணம் என்னங்கய்யா? அவருடைய தன்னம்பிக்கை தாங்கய்யா. எனவே சொல்றேங்கய்யா, இந்த அவசர உலகத்துல நாம எல்லாரும் எதை தேடணும்னா தன்னம்பிக்கை மட்டும்தாங்கய்யா.
ஆ.
நம்ம உலகத்துல வளரும் நாடு, வளர்ந்த நாடுன்னு ரெண்டு வகையா இருக்குங்கய்யா. ஆனா வளர்ந்த நாட்டுல ஜப்பான் நாட்டையும் அமெரிக்க நாட்டையும் ஏன்யா சொல்றாங்க? ஜப்பான் நாட்டுல ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வகுப்பறையில் எழுதி போட்டிருப்பாங்க, உன்னால் முடியாது என்றால் ஜப்பானால் முடியாது, ஜப்பானால் முடியாது என்றால் இந்த உலகத்தாலேயே முடியாதுன்னு எழுதி போட்டிருப்பாங்க ஐயா. அப்படி அந்த சின்ன குழந்தைகளுக்கு கூட தன்னம்பிக்கையை ஊட்டி வளர்த்தனால்தான் இன்னைக்கு வளர்ந்த நாட்டுல ஜப்பானும் ஒரு இடம் பெற்றிருக்குய்யா. ஐயா, அப்துல் கலாம் தெரியுங்க ஐயா, எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு பெங்களூர்ல இருக்க மகளிர் கல்லூரிக்கு கூப்பிட்டுருக்காங்க. அப்ப போனப்ப பேச சொல்லியிருக்காங்க ஐயா. பொதுவாக அப்துல் கலாம் சார் என்ன சொல்லுவாரு? வல்லரசு ஆகணும், நம்ம நாடு வல்லரசு ஆகணும், எல்லாரும் கனவு காணுங்கள், நல்லா பே நல்லா படிங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஆனா அங்க போய் அப்படி சொல்லுங்கய்யா. ஒரே ஒரு கேள்வி கேட்டாரு. ஐஸ்வர்யா ராய், சுஸ்மிதா சென், லாரா தாத்தா இவங்க மூணு பேரும் யாருன்னு கேட்டாங்க. அதுக்கு அங்க இருக்க மாணவிங்க எல்லாம் சொன்னாங்க, இவங்க மூணு பேரும் உலக அழகின்னு சொன்னாங்க. இப்படி வர காரணம் என்னன்னு அப்துல் கலாம் கேட்டாருங்கய்யா. அதுக்கு ஒரு மாணவி எழுந்து சொன்னாங்க, இவங்களாம் அழகா இருந்தாங்க, அதான் உலக அழகின்னு வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்னொரு மாணவி எழுந்து சொல்றாங்க, கேட்கப்பட்ட கேள்விக்கெல்லாம் கரெக்டா பதில் சொன்னாங்க, அதான் உலக அழகியா ஆனாங்கன்னு சொன்னாங்க. இன்னொருத்தங்க எழுதி சொல்றாங்க, கடைசியில கேட்கப்பட்ட கேள்விக்கு நாட்டுப்பற்றோடு பதில் சொன்னாங்க, அதான் உலக அழகியான்னு சொன்னாங்க. ஆனா அங்க இருந்த மாணவியோட தங்கச்சி வந்துருந்துச்சியா. அது போய் அப்துல் கலாம் அங்கிள்கிட்ட, அங்கிள் அங்கிள் நான் சொல்லவா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு கலாம் ஐயா சொல்லு அப்படின்னாரு. அதுக்கு அந்த பாப்பா சொல்லுது, இவங்க மூணு பேரும் கலந்துருக்க போட்டியில நான் கலந்துருக்காம விட்டுட்டேன், அதான் அவங்க மூணு பேரும் ஜெயிச்சுட்டாங்கன்னு சொல்லிச்சு. அப்படி இந்த சின்ன மாணவிட்ட இருக்க கூட தன்ன தன்னம்பிக்கை கூட அந்த மாணவிகளுக்கு இல்லாம போயிடுச்சாங்க ஐயா.
ஒன்ன மாதிரி ஆளுலாம் உலகழகிய பத்தி பேசுறதுனால தானே இன்னும் எனக்கு எதுவும் செட் ஆகல.
உனக்கு செட் ஆகும்னு நினைக்கிற?
ஆனா இந்த ஜென்மத்துல உங்களுக்கு செட்டே ஆகாதுண்ணே, உண்மையா சொல்றேன். இந்த ஜென்மம் இல்ல, இன்னும் ஏழு ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கு செட் ஆகாது
ஆ.
ஐயா. மாவீரன் அலெக்சாண்டர் எல்லாத்துக்கும் தெரியுங்க ஐயா. அவரு தன்னிட்ட இருக்க பொண்ணு பொருள் நகை எல்லாத்தையும் எடுத்து மக்களுக்கே கொடுத்துட்டாருங்க ஐயா. ஒரு அமைச்சர் வந்து கேட்டாரு, என்னங்கய்யா எல்லாத்தையும் எடுத்து மக்களுக்கே கொடுத்துட்டீங்க, உங்களுக்காக என்னங்கய்யா வச்சிருக்கீங்கன்னு கேட்டாரு. அவர் சொன்னாரு, இதெல்லாம் என்ன பெரிய சொத்து, என்கிட்ட ஒரு சொத்து இருக்கு, அதை வச்சு நான் வெற்றி பெறுவேன்னு சொன்னாரு. அப்படி என்னங்கய்யா உங்கள்கிட்ட ஒரு சொத்து இருக்கு? அதான்டா என் தன்னம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை வச்சு நான் இந்த நாட்டையே ஆளுவேண்டான்னு சொன்னாரு. அப்படி இன்னைக்கு நாட்டை ஆண்ட அரசர்கள்ல அவரும் ஒருத்தர் விளங்கிட்டு போயிருக்காருன்னா அதுக்கு காரணம் அவருடைய தன்னம்பிக்கை தாங்கய்யா. என்னையும் எங்க அம்மாவையும் எடுத்துக்கோங்கய்யா. எங்க அம்மா பத்தா படிக்கிறப்ப படிக்கிற வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சியா. இருந்தாலும் படிக்கணும்னு ஆசைதான். அப்புறம் எங்க அண்ணன் பிறந்துட்டாங்க. எங்க அம்மாவுக்கு படிக்கணும்னு ஆசை ரொம்ப வந்துருச்சு. அப்புறம் வீட்டுல இருந்தே பத்து பதினொன்னு பன்னெண்டு கல்லூரி வாழ்க்கை இது எல்லாத்தையும் வீட்டுல இருந்தே படிச்சு முதுகலை பட்டம் பெற்று கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழாசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க ஐயா. அதுக்கு காரணம் எங்களோட சொத்து இல்ல, சுகமும் இல்ல, சிபாரிசு இல்ல, செல்வாக்கு இல்ல, பணம் இல்ல, உரம் இல்ல, முழுக்க முழுக்க அவங்களோட தன்னம்பிக்கை தாங்க ஐயா. அவங்க வழியில நான் வந்தேங்க ஐயா. நான் ஆளுக்குள்ளந்தான், எல்லாருக்கும் தெரியும். ஆனா நான் பல பேச்சு போட்டியில பேசியிருக்கேன் ஐயா. துணை முதலமைச்சர், மத்திய அமைச்சர் ராஜா, கலைஞர், இவங்க எல்லாத்துட்டையும் பரிசு பெற்றிருக்கேன் ஐயா. அதுக்கு காரணம் என்னுடைய முழுக்க முழுக்க தன்னம்பிக்கை மட்டும்தாங்க ஐயா. எனவே தன்னம்பிக்கையோட அனைவரும் உழைங்க. உழைத்தால் தான் உயர்வு பெற முடியும், படித்தால் தான் பதவி பெற முடியும், இவை இரண்டால் தான் பணம் பெற முடியும், பணம் பெற்றால் தான் உறவை பெற முடியும், உறவை பெற்றால் தான் மனித நேயத்தை பெற முடியும், மனித நேயத்தை பெற்றால் தான் ஒற்றுமையை பெற முடியும், ஒற்றுமையை பெற்றால் தான் நம்மை காத்து வரும் இயற்கை வளங்களை நாம் ஒற்றுமையாக கூடி காக்க முடியும். எனவே இந்த அவசர உலகத்தில் நாம் அனைவரும் அவசியமாக எதை தேட வேண்டும் என்றால் தன்னம்பிக்கை ஒன்றுதான்.
கடவுளால் படைச்ச எல்லா உயிரினத்திட்டையும் எவன் ஒருத்தன் அன்பு செலுத்துறானோ அதுதாங்க ஐயா உண்மையான மனிதநேயம்.
இததாயா பாரதி சொன்னாரு, காக்கை குருவி எங்கள் சாதின்னு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேனாரு வள்ளலாரு. முல்லைக்கு தேர் கொடுத்தானே பாரி, மயிலுக்கு போர்வை போத்தினானே பேகன். இதெல்லாம் மனிதநேயத்தோட வெளிப்பாடு தானேங்கய்யா. அதனாலதான் சொல்றேன், இந்த அவசரமான உலகத்துல நம்ம உடனடியா தேட வேண்டியது மனிதநேயத்தை மட்டும்தாங்கய்யா.
அற்புதம். ஏன்னு கேட்டா நீ சொன்னம்மா முல்லைக்கு தேர் கொடுத்தான்னா எந்த காலத்துல கொடுத்தான்? இப்ப கொடுப்பானா? ஒரு ஏழை வந்து குளிருக்காக போத்துக்கிட்டு போர்வை கெடுத்து போர்வையை போட்டு போட்டு தூங்கிக்கிட்டு இருந்தான்னா அந்த போர்வையை சுட்டுட்டு போயிட்டு இருக்கிறான். மயிலுக்கு வந்து போர்வை கொடுத்தான் பேகன் அந்த காலத்துல சொன்ன. இந்த காலம் எப்படிப்பட்ட காலம்? மனித நேயம் இருக்குதா? அருமை மனித நேயம். அதனால தான் இந்த காலத்திலே மனித நேயத்தை தேட வேண்டும் என்று சொல்லுகிறீங்க. நல்லது, ஓகே.
சமுதாயத்துல அன்பு பல்வேறு வடிவங்களா வெளிப்படுது.
ம்
அம்மா பிள்ளைகிட்ட காட்டுறத பாசம்னு சொல்றோம், மனுஷன் கடவுள்கிட்ட காட்டுறத பக்தின்னு சொல்றோம், கடவுள் மனுஷங்கிட்ட வெளிப்படுத்தும் போது அருள்னு சொல்றோம், டீச்சர் மாணவன்கிட்ட நடந்து கொள்றத விசுவாசம்னு சொல்றோம், மாணவன் டீச்சர்கிட்ட நடந்துக்கும் போது மரியாதைன்னு சொல்றோம், காதலன் காதலிக்கிட்ட சொல்லும் போது காதல்னு சொல்றோம், இரு நாடுகளுக்கிடையே வெளிப்படுத்தும் போது சமாதானம்னு சொல்றோம்.
ம்
தொடர்பே இல்லாத ஒரு மனுஷங்கிட்ட காட்டுற அன்பதாயா நம்ம மனித நேயம்னு சொல்றோம்.
அற்புதமான விளக்கம். ம்
அதனாலதாயா சொல்றேன் நம்ம மனித நேயத்தை தேடணும்னு. ஐயா
இன்னொன்னு நல்ல விஷயம், இந்த சின்னஞ்சிறு வயதுல இந்த பொண்ணு மனித நேயத்தை தேடணும்னு சொல்லுது. நாட்டுல அவன் ஃபிகர் தேடிட்டு அலையிறான்.
ஐயா இன்னைக்கு மேடையில எல்லாருமே பேசலாம் ஐயா மனித நேயத்தை பத்தி. ஆனா யார்கிட்டயா மனித நேயம் இருக்கு? ஒருத்தன் சாலையை கடந்து போறானா அவனை இந்த பக்கத்துல இருந்து ரோடை தாண்டி அந்த பக்கம் கூட விட மாட்டேங்கிறான். எங்கேயா இருக்கு மனித நேயம்? கண்ணு தெரியாதவங்களுக்கு உதவணுங்கிறது நம்மோட கடமை. ஆனா கண்ணு தெரியாதவன் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், அவனுக்கு தெரியாம அவனோட பணத்தை திருடிடுறான். இது எவ்வளவு ஒரு பாவமான செயலுங்கயா.
வாழ்க்கையில் குருடனாக பிறப்பது கூட பாவம் இல்லை, திருடனாக பிறப்பது மட்டும்தான் குற்றம்.
அதனாலதான் சொல்றேன் நம்ம மனித நேயத்தை தேடணும்னு. நியூஸ் பேப்பரை பார்த்தோம்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படின்னு மனிதநேயம் இல்லாத செய்திகளை தான் பார்க்கிறோம். பாராளுமன்றத்தில் குண்டு வெடிப்பு, கற்சிலை அம்மனுக்கு பாலாபிஷேகம், ஆனால் கல்லூரி பெண்கள் பஸ்ஸோடு எரிப்பு.
முதல் நான்கு மாதம் சூடான பொருளை சாப்பிட்டால் கரு கலைஞ்சிரும்னு நினைச்ச தாய், அடுத்த நான்கு மாசம் குளிர்ச்சியான பொருளை சாப்பிட்டா மாந்தம் வரும்னு நினைச்ச தாய், தூக்கத்துல திரும்பி படுத்தா குடல் சுத்தி தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு நினைச்ச தாய், குழந்தை பிறந்த உடனே பொம்பளை குழந்தைங்கனால கொன்னுட்டா. எங்கேயா இருக்கு அந்த தாய்கிட்ட மனிதநேயம்? கணவன் மனைவியை கொல்றது, மனைவி கணவனை கொல்றது, அண்ணன் தம்பியை கொல்றது, வற்றாத இனவெறியால் ஈனச்சண்டை, வறுமையிலும் சாதி திமிர், எல்லா கொடுமைகளுமே நாட்டுல தாங்க நடக்குது. அதனாலதான் சொல்றேன் நம்ம மனித நேயத்தை தேடணும்னு. ஐயா, பிச்சைக்காரன் ஒருத்த வந்து அம்மா பசிக்குதுன்னு கேட்டா எத்தனை பேர் அவனுக்கு சாப்பாடு போடுறோம்? வாசலில் அம்மா பசி என்ற சத்தத்தை பொருட்படுத்தாமல் கருவறையில் உள்ள அம்மனுக்கு காணிக்கை செலுத்தி என்ன பயன்? அதனாலதான் சொல்றேன் நம்ம மனித நேயத்தை தேடணும்னு. ஐயா, இன்னைக்கு நம்ம யாரு கடவுளா நினைச்சிட்டு இருக்கோம்? நம்ம உயிரை காப்பாத்த டாக்டரை தான் நினைச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு எத்தனை டாக்டருங்க மனித நேயத்தோட நடந்துக்கிறாங்க? ஒரு சில டாக்டர் தாங்க இருப்பாங்க. தனியார் மருத்துவமனையில ஒருத்தன் அட்மிட் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் முடிவு பண்ண வேண்டியதான் தன்னோட சொத்தையெல்லாம் வித்துடணும்னு. ஏன்னா அங்க பணம் மட்டும்தான் குறிக்கோள், மனிதநேயத்துக்கு கிடையாது. ஐயா, தன்னோட வயிற்று பிழைப்புக்காக யானையை பிச்சை எடுக்க வைக்கிறான், குரங்க குட்டிக்கானம் போட வைக்கிறான், சுதந்திரமா பாடி திரிஞ்சிட்டு இருந்த கிளிய கூண்ல அடைச்சு வச்சு சீட்டு எடுக்க வைக்கிறான். அஞ்சறிவு விலங்குகளை படைச்சதே நம்ம அதுகிட்ட அன்பா நடந்துக்கணும் தான். மனிதங்களையே மதிக்க தெரியாத அவனுக்கு எப்படியா விலங்குகளை நேசிக்க தெரியும்? ஒருத்தங்கிட்ட பணம் இருக்கலாம்யா, உறவு இருக்கலாம், தன்னம்பிக்கை இருக்கலாம், பட்டம் இருக்கலாம், பதவி இருக்கலாம். இது எல்லாமே இருந்து அவன்கிட்ட மனிதநேயன்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவனை ஒரு மனுஷனாகவே இந்த உலகம் மதிக்காதியா. அதனாலதான் யா சொல்றேன், இந்த அவசரமான உலகத்துல நம்ம உடனடியா தேட வேண்டியது மனிதநேயத்தை மட்டும்தாங்கய்யா.
அற்புதம், அற்புதம், அற்புதம். நல்லா பேசுன. உன் பேர் என்னம்மா? இந்த பத்மபிரியா என்ற இந்த பெண், இந்த பொண்ணை பற்றி ஒரு சிறப்பை இங்க நான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கின்றது. வள்ளுவன் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை திட்டி இருக்கின்றான் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்துல. அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் இந்த பெண் அச்சு பிழறாமல் அப்படியே அழகாக ஒப்பிப்பார் என்று சொன்னால், இந்த நாட்டிலே நாலு குறள் தெரியாத குழந்தைகள்லாம் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே நான் உன்னிடம் கேட்கின்றேன், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் நல்லா படிச்சிருக்கீங்க இல்லையா பத்மபிரியா?
ஆ, அப்படி சொல்ல, உதடு ஒட்டாத திருக்குறள் தெரியுமா? உதடு ஒட்டுகின்ற திருக்குறள் ஒன்று சொன்னும் தெரியுமாம்? உதாரணத்துக்கு உதடு ஒட்டாத திருக்குறளை சொல்லேன்.
யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையார் தச்சு.
உதடு ஒட்டும் குறளை சொல்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றிவிடற்கு.
பரப்பன நீந்துவன ஊர்வன இது குறித்து குறளை சொல்லுக.
பூ பூ மலர் வரும் திருக்குறள்கள். மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவர்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று நலத்தகை நல்லவர் கேயர் புலத்தகை பூவண்ண கண்ணாரகத்து கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியே காட்டிய சூடுநீர் என்று மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
நிலமிசை நீடு வாழ்வார்.
பரப்பன பற்றி வரும் திருக்குறள்கள். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கை உள.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என் எம்மொழியாம் தமிழ் மொழியாம் செம்மொழியாம் தங்கத்தமிழாம் சங்கத்தமிழாம் சிங்கத்தமிழாம் என் தமிழ் மொழியை வள்ளுவனது குறளை இங்கே ஒப்பித்த தமிழ் பெண்ணே நீ வாழ்க, வாழ்க பல்லாண்டு. இந்த பொண்ணு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஒப்பிப்பது சிறப்பல்ல, தலைகீழே அந்த குறளை எழுத முடியும். சும்மா சில பேர் சொல்லுவான் தலைகீழ எழுதுவேன்னு, தலைகீழ இந்த பெண் எழுதுமா?